வணக்கம் நண்பா நண்பர்களே, அனைவரும் நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ வாழ்த்துக்கள். நாவல் பழம் யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாவல் பழத்தில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் பி இந்த மாதிரி சத்துக்கள்லாம் இருக்குது. இதை சி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நாவல் பழம் மட்டும் இல்லைங்க, இதோட இலைகள், பட்டைகள், விதை இது எல்லாமே சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் மருந்துகளில் சேர்க்கப்படுது. நாவல் பழம் நம்மோட உடலிற்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இருந்தாலுமே இதை சில பேர் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. அவங்க யார் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு விரிவாக தெளிவாக சொல்கிறேங்க. கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரத்த சர்க்கரை குறைபாடு உள்ளவங்க இதை அளவோடு சாப்பிடணும். ஏன்னா நாவல் பழம் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் தன்மை இருக்குது. நீங்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்தீங்கன்னா நாவல் பழம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. மீறி சாப்பிட்டா இரத்த சர்க்கரை அளவை சீக்கிரமாக வந்து குறைக்கக்கூடும். ஒருவேளை நான் உங்களுக்கு சுகர் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க சாப்பிடலாம். அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க நாவல் பழத்தை அதிகமாக சாப்பிடக்கூடாது. நாவல் பழம் செரிமான பிரச்சனையை போக்கும் அப்படின்னாலும் இது அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை இன்னும் அதிகமாகலாம். மலச்சிக்கல் பிரச்சனையும் ஏற்படுத்தலாங்க. அதே மாதிரி சரும பிரச்சனை உள்ளவங்க நாவல் பழத்தை சாப்பிடுவதை தவிர்க்கணும். முகப்பரு, கரும்புள்ளிகள் பிரச்சனை போன்ற சரும பிரச்சனைகள் இருந்தால் நாவல் பழத்தை தவிர்க்கணும். கர்ப்பிணி பெண்கள் நாவல் பழத்தை குறைவாக சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்டா பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடுங்க. அதே மாதிரி வந்து ஒரு நாளைக்கு அதிகபட்சம் நூறு கிராம் நாவல் பழம் மட்டும்தான் சாப்பிடணும். அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அது வந்து உடல் நலத்துக்கு நல்லதே கிடையாதுங்க. சரி, இந்த நாவல் பழத்தை வந்து கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடலாமா வேண்டாமா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் நிறைய பேத்துக்கும் இருக்குங்க. பொதுவாகவே எந்த வீட்டில் கர்ப்பிணி பெண்கள் இருந்தாலுமே அவங்களுக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் கொடுப்பாங்க. அந்த வகையில் சிலருக்கு நிறைய உணவுகள் கர்ப்பிணிகளுக்கு கொடுக்கலாமா, ஒருவேளை அவ்வாறு கொடுத்தா எது மாதிரியான பக்க விளைவுகள் வரும் அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய பயம் உண்டாகுங்க. இந்த மாதிரி வரிசையில் கர்ப்பிணி பெண்கள் நாவல் பழம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் இதில் என்ன பயன்கள் பக்க விளைவுகள் உள்ளது அப்படிங்கிறத பற்றி தான் இதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கர்ப்பிணி பெண்கள் நாவல் பழம் சாப்பிடலாமா வேண்டாமான்னு கேட்டால் கர்ப்பிணி பெண்கள் வந்து நாவல் பழம் சாப்பிடலாம்.
ஆனால் நாவல் பழத்தினை சரியான அளவு மருத்துவர் சொன்னபடி மட்டும்தான் சாப்பிடணும். கர்ப்பிணிகள் நாவல் பழத்தை சாப்பிடுவதனால என்னென்ன பயன்கள், அதிகமாக எடுத்துக்கொள்வதனால என்னென்ன மாதிரியான பக்க விளைவுகள் வரும் அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்கலாம். நாவல் பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, vitamin B, vitamin B six, vitamin C, magnesium, calcium, potassium, phosphorus, இரும்புச்சத்து, சோடியம், புரதம், கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் அப்படின்னு இத்தனை சத்துக்கள் இதில் அடங்கியிருக்குங்க. இந்த நாவல் பழத்தை சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நாவல் பழத்தில் பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறதுனால இதை நாம் சாப்பிடுவதன் மூலமாக உடல் சோர்வு, மன அழுத்தம் நீங்கி ஆரோக்கியமாக இருக்கலாம். இதில் உள்ள கால்சியம், வைட்டமின் சத்துக்கள் நமது உடலில் காணப்படும் எ எலும்பை வந்து பலம் பெற செய்வதற்கு முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் நாவல் பழத்தை கர்ப்பிணி பெண்கள் சரியான அளவில் எடுத்துக்கொள்வதன் மூலம் இதில் உள்ள கால்சியம் சத்து உடலில் ஹீமோகுளோபினை வந்து அதிகரிக்க உதவுது. அதே போல் நாவல் பழம் உடலை சுறுசுறுப்பாகவும் ஆற்றலோடையும் இருக்க செய்யும் தன்மை இதுக்கு இருக்குதுங்க. சரி, அளவு அதிகமாக சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கர்ப்பிணி பெண்கள் பால் குடித்த பிறகோ அல்லது வெறும் வயிற்றிலோ நாவல் பழத்தை அப்படின்னு எடுத்துக்கொள்வதன் மூலம் அமிலத்தன்மை இல்லைன்னா அசிடிட்டி பிரச்சனை வரக்கூடும். அதனால் இதை தவிர்க்கணும். இது வந்து ஒருவேளை அளவை மீறி நாவல் பழம் கர்ப்பிணி தாய்மார்கள் சாப்பிட்றதுனால மார்பக வலி, தொண்டை எரிச்சல் இந்த மாதிரி பக்க விளைவுகள் வரும். அதனால் கர்ப்பிணி தாய்மார்கள் சரியான அளவில் நாவல் பழத்தை சாப்பிட்றது உடல் நலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக சரி, நாவல் பழம் எவ்வளோ தான் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாவல் பழத்தை கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண் வந்து ஒரு பெண் வந்து நாள் ஒன்றுக்கு ஆறுலேருந்து ஏழு பழத்துக்குள் மட்டும்தான் சாப்பிடணும். கர்ப்பிணி பெண்கள் எதை சாப்பிட வேணும் அப்படின்னாலும் மருத்துவர்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்டு உடல் ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், இதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதனால் நாவல் பழம் எந்த அளவுக்கு நன்மைகளை நமக்கு தருதோ அந்த அளவுக்கு சில தீமைகளையும் தருது. எந்த உணவுகளுமே நம்ம சாப்பிடும்போது அதுக்குரிய நன்மை தீமைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை சாப்பிட்றது மூலயமா நம்மளுடைய உடல் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.